ஜாதகம் எப்படி அமைந்தால் காதல் கைகூடும்? Welcome to life astrology channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த காதல் திருமணம் யாருக்கு அமையும், ஜாதகம் எப்படி அமைஞ்சா காதல் கைகூடும் தெரியுமா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போலாங்க. யாருக்கெல்லாம் காதல் திருமணம் அமையும், யாருக்கெல்லாம் என்ன முயற்சி செய்தாலும் காதல் திருமணம் கைகூடுவது கடினம் அப்படின்னு தெரியுமாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் உங்க காதலுக்கு உறுதுணையா இருக்கும், அது திருமணத்தில் கொண்டு செல்லும் அப்படிங்கிறத விளக்கமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. யாருக்கெல்லாம் காதல் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகில் வாழும் எல்லா உயிரினங்களுக்கும் காதல் உணர்வுகள் உண்டுங்க. எடுத்துக்காட்டா மயில் தோகையை விரித்து ஆடுவது, சேவல் கோழியை கவர இறக்கையை ஒரு புறமாக இழுத்து தடுமாறுவது போல் செய்வது என செய்து தன் காதலை வெளிப்படுத்தும், கடைசியில் வெற்றியும் பெறும். ஆனால் மனித பிறவியில் மட்டும் காதலை அடைய பல தடைகளை கடக்க வேண்டி வருதுங்க. சிலர் உண்மையான காதல் கொண்டிருந்தாலும் அவர்களின் காதல் திருமணத்தில் முடியாமல் தோல்வியில் முடிவதுண்டு. சிலருக்கோ வாழ்க்கையே முடிந்து விடுவதும் உண்டுங்க. யாருக்கெல்லாம் காதல் அமையும் அப்படின்னா, யாருக்கு காதல் அதிகம் மலரும் என்பதையும் உங்களோட ஜனன கால ஜாதகத்தின் அடிப்படையில் அதில் இருக்கும் சில கிரக அமைப்புகளை வைத்து நாமே தெரிந்து கொள்ளலாங்க. ஒருவரோட ஜாதகத்துல அவரின் ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தால் காதல் ஏற்படுங்க. அத தைரியமா சொல்ல அவரின் மூன்றாம் இடம் சாதகமாக இருக்கணுங்க. இதெல்லாம் இருந்தாலும் ஏழாம் இடமான மனைவி குடும்பஸ்தானம் சிறப்பாக வலுப்பெற்று இருந்தால் அந்த காதல் திருமணத்தில் முடியுங்க. பதினொன்னாம் வலுவாக இருக்க காதல் ஆசை நிறைவேறக்கூடுங்க. பரணி, பூராடம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திர சாரத்தில் லக்னங்கள் அமைந்திருந்தால் அவர்களுக்கு காதல் உணர்வு வெளிப்படுங்க. இதே இந்த காதல் திருமண அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காதல் திருமண அமைப்பு உங்க ஜாதகத்துல உள்ள ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்க ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் இருந்தாலோ, ஏழாம் வீட்டு அதிபதி உங்க ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலோ, இல்லைனா இருவரும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தாலும் காதல் அமைப்பு இருக்குங்க.
ரிஷப லக்னங்க, அதாவது ரிஷப ராசிக்கு ஐந்தாம் வீட்டு பதி பதியான புதன் எட்டாம் வீடான விருச்சிகத்துல இருந்தாலோ ரிஷபத்திற்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் கன்னியில் அமர்ந்திருக்க வேணுங்க. இல்லைனா புதன் உங்க லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து உங்களின் ஏழாம் அதிபதி வீட்டில் இல்லைனா நட்சத்திர சாரத்தில் அமர்ந்திருக்க வேணுங்க. அதே வந்து இந்த கும்ப லக்னம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கும்ப லக்னம் சூரியன் மிதுனத்தில் அமர்ந்து புதனும் சனியும் பதினொன்னாம் வீட்டில் இருந்து பார்த்தாலோ காதல் திருமணம் நடக்குங்க. இல்லைனா கும்ப லக்னம் புதன் செவ்வாய் ஒன்று சேர்ந்து அவர்களை சுக்கிரன் பார்த்தாலோ அல்லது கும்ப லக்னம் புதன் புதன் சிம்மத்தில் பூரம் நட்சத்திர சாரத்துல நின்றாலோ அவங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது நடைபெறுங்க. அதனால இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தால்தான் அவங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது கூடிய விரைவில் கைகூடி வருங்க. அதனால உங்களுக்கு வந்து காதல் திருமணம் நடக்கணும், அதாவது அந்த காதல் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தில் காதல் எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படிங்கிறத ஜாதகத்தை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி.